இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே. நான் பாடுவேன் புது வசந்தமே, என்றும் தேடுவேன் உம் சொந்தமே. இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே. ஆறாத்துயரில் நான் தவித்த போது ஆறுதலாய் நீ வந்தாய். கல்லும் முள்ளும் கடந்து வந்தேன், கண்மணி போல் என்னை காத்தாய். என் இயேசுவே, என் தெய்வமே, என் வாழ்விலே என்றும் இன்பமே, உந்தன் நிழலாய் நான் வாழுவேன், உன் அருள் மொழியாய் நானாகுவேன். இயேசுவே என் தேவனே, நீரே என் வாழ்வின் ஜீவனே.
ஆண்டவரே, நான் உமது திருச்சட்டத்தின் மீது எத்துணை பற்று கொண்டுள்ளேன். நாள் முழுவதும் அதை பற்றியே சிந்திக்கின்றேன். என் எதிரிகளை விட என்னை ஞானியாக்கியது உமது கட்டளை. ஏனெனில் என்றென்றும் அது என்னோடு உள்ளது. எனக்கு அறிவு புகட்டுவோர் அனைவரினும் நான் விவேகம் உள்ளவனாயிருக்கின்றேன். ஏனெனில் உம் ஒழுங்குமுறைகளையே நான் சிந்திக்கின்றேன். முதியோர்களை விட நான் நுண்ணறிவு பெற்றுள்ளேன். ஏனெனில் உம் நியமங்களை கடைபிடிக்கின்றேன். உம் நீதி நெறிகளை விட்டு நான் விலகவில்லை. ஏனெனில் நீர்தாமே எனக்கு கற்றுத் தந்தீர்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது. ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்திற்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் ஏசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்த போது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லோரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னிடம் மருத்துவரே, உம்மையே நீர் குணமாக்கிக் கொள்ளும் என்னும் மறுமொழிகளை சொல்லி, கபர்நாமுவில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்டவற்றை எல்லாம் உம் சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாய் கூறுவீர்கள். ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியாவின் காலத்தில் மூன்றரை ஆண்டுகளாக வானம் பொய்த்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ராயலரிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனை சேர்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர் எலியா எலிசாவின் காலத்தில் இஸ்ராயலரிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சிரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியிலிருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The Spirit of the Lord is upon me. ஆண்டவரின் ஆவி என் மேலே. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். I have the strength to face all conditions by the power that Christ gave me. எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. கிறிஸ்துவினுடைய ஆற்றல் எல்லா மக்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. அதுவும் யார் அதை முழுமையாக பெற வேண்டும் என்று ஆசிக்கின்றார்களோ அவர்களுக்கு அது கொடுக்கப்படும். நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிற நபர்கள் வழியாகவோ. ஒரு குக்கிராமத்து பங்கு, அந்த பங்கு அப்பொழுதுதான் புதிய பங்காக உருவெடுத்தது நம்முடைய மேட்டாசிரத்தினுடைய கடைகோடியில. அதில் ஒரு துடிப்பான பங்கு தந்தை நியமிக்கப்பட்டார். அந்த பங்கு மக்களுக்காக இரவும் பகலுமாக உழைக்கின்றவர். அங்கேயெல்லாம் ஒரே அழுக்கா இருக்கும். ஒரு பெரிய மோட்டார் சைக்கிள் வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அந்த மக்களுக்காக பல வகையான பணிகள், அந்த பிள்ளைகளை எல்லாம் வெளியூரிலே கொண்டு போய் சேர்ப்பது, இப்படி அவர்களுக்கு உதவி செய்து அந்த கிறிஸ்துவ மக்களுக்கு ஒரு கலங்கரை தீபமாக இருந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த பக்கத்து ஊர் பிற மத அந்த தலைவர்கள், அவங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் படிக்காம இருந்தாதான் நமக்கு அடிமையா இருக்க முடியும், படிச்சுட்டாங்கன்னா நம்ம விட வளர்ந்துடுவாங்க, இந்த பாதிரியார் வந்து இவங்களுக்கு இப்படி ஒரு தூண்டுதல் கொடுத்து இவர்களை முன்னேற்றுகிறார், இந்த பாதிரியாரை கொஞ்சம் அடக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பொய் கேஸை போட்டு அவரை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சுட்டாங்க. மக்கள் உடனே அங்கேயும் இங்கேயும் ஃபோன் செய்து வந்து கடலூர்ல அருட்தந்தை ரட்சகர் அவர்கள் ரொம்ப ஒரு பவர்ஃபுல் மேன், ஆகவே அவருக்கு செய்தி போனது. அருட் எங்கள் அருட்தந்தையை போலீஸ் ஸ்டேஷனில் வச்சாங்க. அடுத்த ஐந்தாவது நிமிடம் அந்த ஸ்டேஷனுக்கு எஸ்பி ஆஃபீஸிலிருந்து தகவல், அங்கே வைத்திருக்கிற பாதிரியாரை பத்திரமாக கொண்டு போய் அவர் வீட்டில் விட்டுவிட வேண்டும் என்று எஸ்பியினுடைய ஆர்டர். பயந்து போய் ஜீப்பில் ஏற்றி கொண்டு போய் பத்திரமா கொண்டு போய் அவருடைய வீட்டில் விட்டுட்டு அந்த போலீஸ்காரங்க பேசிக்கிட்டாங்களாம். பார்த்தா இந்த மனுஷன் பக்ரி மாதிரி இருக்கிறாரு, அழுக்கமா இருக்கிறாரு, ஆனால் எங்கிருந்து இவ்வளவு தூரம் ப்ரெஷர் வருகிறது, அப்பா தொல்லையே வேண்டாம் அப்படின்னா.
எனக்கு உதவி எங்கிருந்து வரும்? துணை எங்கிருந்து வரும்? ஆண்டவரிடமிருந்து வரும். ஆண்டவருக்காக செய்து பாருங்கள். ஆண்டவர் பல நபர்கள் வழியாக இதை செய்வார். ஆண்டவரே நேராக இறங்கி வர மாட்டார். வெள்ளை தாடியோடு பிதாவாகிய சர்வேஸ்வரன் நான் தான் உனக்கு உதவி செய்ய போறேன் அப்படின்னு வரப்போறது கிடையாது. அவர் பல நபர்கள், சம்பவங்கள், அனுபவங்கள் இவைகளின் வழியாக நம்மோடு அந்த சூழ்நிலையை எளிதாக்குவார், எத்தகைய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும். The people who make a difference are not the ones with the most credentials, but the ones who care. இந்த வார்த்தைகளும் நான் சொன்ன உதாரணத்துக்கு பொருந்தும். Not the ones with the most credentials, but the ones who care. வித்தியாச வித்தியாசமானவர்கள் என்று கணிக்கப்படுபவர்கள் அதிக தகுதி சான்றிதழ்கள் கொண்டவர் அல்ல, மாறாக அக்கறையோடு செயல்படுபவர். எனக்கு இவ்வளவு குவாலிஃபிகேஷன் இருக்கிறது, இவ்வளவு மெடல்கள் இருக்கிறது, இவ்வளவு கப்புகள் நான் வாங்கியிருக்கிறேன், இவைகள் அல்ல. யார் இறை பணியிலும் பிறர் பணியிலும் அக்கறை கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வர், தெய்வத்துள் வைக்கப்படும் என்பதெல்லாம் உண்மை. ஆகவே ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நற்செய்தியில அங்கு போய் ஜெபக்கூடத்துல படிக்க போறார். படித்த பிறகு எல்லோருடைய கண்களும் அவர் மேல் இருந்தன. அவர் கொடுத்த விளக்கம் என்ன? நீங்கள் இன்று கேட்ட இந்த இறைவாக்கு என்னிலே நிறைவேறுகிறது. மெசியா வருவார், மெசியா வருவார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். மெசியா வரும்போது இது நடக்கும் என்றுதான் யூதர்கள் அன்றும் சரி, ஏன் இன்றைக்கும் சரி நினைத்து கொண்டு ஏங்கிக் கொண்டு காத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இயேசு போனார், படித்தார், இன்று நிறைவேறுகிறது என்று சொல்லும் பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதை ஜீரணிக்க அவர்களால் முடியும். இவன் கார்பெண்டர் சன், தச்சனின் மகன், மரியாவின் மகன், இவன் தான் மெசியாவா, யார் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் அவர்களுடைய அந்த தடுப்பு, த பேரியர். உண்மையை கண்டுகொள்ள முடியாத நிலையில் இருந்தார்கள். ஆனால் இயேசு என்னுடைய செயல்பாடுகளை பாருங்கள், குருடர் பார்க்கின்றனர், முடவர்கள் நடக்கின்றார்கள், தொழுநோயாளிகள் குணப்படுத்தப்படுகிறார்கள், இறந்தவர்கள் உயிர்ப்பிக்கப்படுகின்றார்கள், அருள் வழங்கும் ஆண்டை எல்லோருக்கும் அறிவிக்கும் பணியில ஆண்டவரை நாடி தேடி வாருங்கள், நீங்கள் அருள் பெறுவீர்கள், பாவங்கள் மன்னிக்கப்படும் என்ற நற்செய்தியை அறிவித்த வண்ணம் இயேசு எல்லோருக்கும் அந்த மகிழ்ச்சியை, மகிழ்ச்சியின் செய்தியை கொடுத்தவராக விளங்கினார். ஏனென்றால் அவர்தான் வாழும் கடவுளின் மகன், எதிர்பார்க்கப்பட்ட மெசியா. அதை ஏற்றுக்கொண்டவர்கள் வளமும் நலமும் பெற்றார்கள். ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அதே நிலையில் இருக்கின்றார்கள். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord, help us to accept your word no matter how much it challenges us and jars out our complacency. உமது வார்த்தை எங்களுக்கு எத்தகைய சவால் நிறைந்ததாகவும் நெருக்கடிகளுக்கு உட்படுத்தினாலும் ஏற்று வாழ வரமருளும் இறைவா. நீரே வாழும் கடவுளின் மகன், எதிர்பார்க்கப்பட்ட மெசியாவாக விண்ணரசின் விழுமியங்களை எமக்கு கற்றுத் தந்தீர். நீர் கொடுத்த இந்த சட்டங்கள், நெறிமுறைகள், சட்டத்தினுடைய நிறைவுகள் எங்களுக்கு ஒரு சவாலாக இருந்தாலும் அதை கடைபிடிக்கும் பொழுதுதான் நாங்கள் உண்மையான விசுவாசமுள்ள கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். என்றும் எப்பொழுதும் உம்முடைய பாத கமலங்களை பற்றி கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களாக இருக்கச் செய்யும். உமது சித்தம் எம்மில் நிறைவேறிடுக என்று தேவதாயை போல, புனிதர்களை போல, வேத சாட்சிகளை போல நாங்கள் என்றும் எப்பொழுதும் உமக்காக வாழுகின்ற வரத்தை தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
பேரருள் ஜோதியே இறைவனே வருக, காரிருள் நீக்கியே என்னுள்ளம் நிறைக. பேரருள் ஜோதியே இறைவனே வருக, காரிருள் நீக்கியே என்னுள்ளம் நிறைக. இறைக்குலம் போற்றிடும் இறைவனே வருக, இன்னருள் கேட்கிறேன் இறங்கி தருக. மாமரை தலைவனே மன்னவா வருக, மாமரை தலைவனே மன்னவா வருக. பணிந்து நான் கேட்கிறேன் மகிழ்ச்சியை தருக. பேரருள் ஜோதியே இறைவனே வருக, காரிருள் நீக்கியே என்னுள்ளம் நிறைக. தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே.